தமிழக முதல்வர் ஸ்டாலின் ஒரு துஷ்டன் பாசிஸ்ட், எங்களது மகாரத யாத்திரைக்கு ஏன் அனுமதி தரவில்லை? சனாதன தர்மத்துக்கு எதிராக பினராய் விஜயனும் ஸ்டாலினும் இணைந்து செயல்படுகிறார்களா? ஏன் இவர்கள் இந்துத்துவாவை பார்த்து இவ்வளவு அஞ்சுகிறார்கள்? இவர்களுக்கு பின்னால் இருப்பவர்கள் யார் அப்படிங்கிற கேள்விகளை எல்லாம் கேரளத்தில் இருக்கக்கூடிய சங் பரிவார் கும்பல்கள் எழுப்பி இருக்கிறார்கள். அங்கே இருக்கக்கூடிய மீடியாக்கள்ல திமுக தலைவர் ஸ்டாலினுக்கு எதிராகவும் தமிழக அரசுக்கு எதிராகவும் அவதூறுகளை பற்றி எரிய விட்டு கொண்டிருக்கிறார்கள். என்ன நடந்து கொண்டிருக்கிறது? ஏன் இந்த சர்ச்சைகள் உருவாகி இருக்கிறது? இதனுடைய பின்னணி அரசியல் காரண காரியங்கள் என்ன? பார்ப்போம் காணொலி. இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் கடந்த ஜனவரி 8ஆம் தேதி முதல் வரக்கூடிய பிப்ரவரி 3ஆம் தேதி வரை மலபார் மாவட்டம், கேரளத்தில் இருக்கக்கூடிய மலபார் மாவட்டத்தில் மகாமக கும்பமேளா நடக்கு. அங்கே இருக்கக்கூடிய நாவாய் அப்படிங்கிற பகுதி, அங்கே பாரத நதி ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்தியாவிலேயே பாரதம் அப்படிங்கிற பேரில் ஒரே ஒரு நதி தான் ஓடுது. அது கேரளத்தில் இருக்கக்கூடிய மலப்புரம் மாவட்டத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத ஜூனோ அக்கடா அப்படிங்கிற சன்னியாசி சங்கத்தை சார்ந்த முக்கியமான சன்னியாசியாக இருக்கக்கூடிய ஆனந்தவனம் பாரதி சொல்லியிருக்கிறார். இந்த ஆனந்தவனம் பாரதி யார் அப்படின்னு கேட்டால் நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம். கொஞ்சம் வருடங்களுக்கு முன்னால கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாணவர் சங்கமாக இருக்கக்கூடிய SFIல இருந்து 8 வழக்குகளில் ஜாமீன் வாங்க முடியாத இந்த வழக்குகளில் இருந்த நபர் இவர். இங்கேருந்து முங்கி வடமாநிலங்களில் எழும்பி அங்கே இருக்கக்கூடிய சங் பரிவார் கும்பல்கள் கூட சேர்ந்து அந்த சித்தாந்தங்களை உள்வாங்கி கொண்டு இப்போ ஒரு சன்னியாசியாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு பல பொறுப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. RSS இங்கே இந்த நாடுகளை கைப்பற்றுவதற்காக, மாநிலங்களை கைப்பற்றுவதற்காக என்னென்ன திட்டங்களை எல்லாம் வச்சிருக்கோ அந்த திட்டங்களில் இப்படிப்பட்ட ஆட்களை இறக்கி விட்டு வேலை செய்யும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். பல்வேறு முனை தாக்குதலை இந்த மாநிலங்களில் அவர்கள் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். அதில் இந்த 3 மாநிலங்கள், தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, 3 மாநிலங்களையும் மகாமக கும்பமேளாவை நடத்தக்கூடிய பொறுப்பை அவருக்கு வழங்கியிருக்கிறார்கள். சரி, இந்த மகாமகம் நடத்துறதுனால என்ன பிரயோஜனம்? அப்படி RSSக்கு இல்லைன்னா பாஜகவுக்கு எப்படி ஒரு பிரகாசமான எதிர்வாழ்வு வரும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னு சொன்னால், இந்த மகாமகத்தை கையில் எடுத்துக்கொண்டு இவர்கள் அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு எதிராக மிக தீவிரமான பிரச்சாரத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதுதான் இதில் இருக்கக்கூடிய மிக மிக மோசமான விளைவாக நம்ம பார்க்கக்கூடியது. ஏன்னா உங்களுடைய விழா நீங்கள் நடத்துங்க, பிரச்சனை இல்லை, நீங்கள் என்ன வேணாலும் செய்யுங்க, அதில் யாருக்கும் எந்த விதமான தொந்தரவும் இல்லை. ஆனால் அரசாங்கம் இந்த விழாவில் ஒரு குறுக்கீடை செய்யும் போது, இந்த விஷயத்தை நீங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது அதற்கு எதிராக கிளர்ந்து அரசாங்கத்துக்கு எதிராக பேசாமல் அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசக்கூடிய ஒரு வாய் இந்த சங் பரிவார் கும்பல்களுக்கெல்லாம் முளைத்து விடுகிறது. அவங்க ஏற்கனவே இந்த மகாமகம் நடத்துறது எதனால் அப்படின்னு சொல்லும்போது, பாரம்பரியமாக 250 வருஷங்களுக்கு முன்னாலே நம்ம வந்து காலாகாலமாக இதை நடத்தி கொண்டிருந்தோம். இந்த விழாக்களில் தான் மன்னர்கள் வருவாங்க, நாடெங்கிலும் இருக்கக்கூடிய சன்னியாசிகள் வருவாங்க, அகோரிகள் வருவாங்க, நாக சன்னியாசிகள் வருவாங்க, ரிஷிகள் வருவாங்க. இங்கே வந்து புதிய புதிய விஷயங்கள் பேசப்படும், அறிவார்ந்த விஷயங்கள் விவாதிக்கப்படும், புதிய கண்டுபிடிப்புகளை வந்து இந்த இடத்துல தான் கொண்டு வந்து அதற்கான அங்கீகாரம் கிடைக்கும். எப்படி போது பாருங்க, இந்தியாவினுடைய விஞ்ஞானம் எல்லாமே இங்கேருந்து உருவானது, அறிவியல் எல்லாமே இங்கேருந்து உருவானது அப்படிங்கிறத இவங்க சொல்லுவாங்க போல. இந்த புஷ்பக விமானம் எல்லாம் இங்கே தான் ஓட்டி காண்பிக்கப்பட்டு அதற்கு பிறகு தான் அவங்க வந்து பயிற்சி நடத்தினாங்க போல் இருக்கு. அப்படி சொல்லுவாங்க போல் இருக்கு. ஏன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சங்கி சேனல்லையே இந்த விஷயங்களை எல்லாம் அவர்கள் பேசிட்டு இருக்கிறாங்க. ஏதோ இந்த மகாமகம் நடத்துறது மூலமாக நம்முடைய கலாச்சாரத்தை நம்ம மீட்டெடுக்கிறோம், நமக்கு அலைந்து திரிந்து கொண்டிருக்கக்கூடிய ஆன்மாக்கள் நம்முடைய முன்னோர்களுக்கெல்லாம் ஒரு சாந்தி வழங்கக்கூடிய விஷயமாக அந்த ஆன்மாக்கள் எல்லாம் சாந்தி அடையும். அது மட்டுமல்ல, தேவர்கள் எல்லாம் வருவாங்களாம் இறங்கி. இந்த மகாமகம் நடத்துறதுனால தேவர்கள் எல்லாம் வருவாங்க. அதனால இது மிக மிக முக்கியமானது. இதனுடைய தொடக்க விழா நடக்கும் போதே இந்த உலகத்தினுடைய கேரளத்தினுடைய அந்த சூழலே மாறிப்போச்சு. கருமேகங்கள் எல்லாம் விலகி இங்கே ஒரு சாந்தமான மனநிலையும் ஒரு உயர்வான ஒரு முன்னேற்றமும் ஏற்படுறத நான் பார்க்குறேன் அப்படிங்கிறத இந்த ஆனந்தவனம் பாரதி வந்து பேசுகிறார். இந்த மகாமகம் நடக்கக்கூடிய இடங்கள்ல வந்து மன்னர்கள் வருவாங்க. மன்னர்கள் வந்து அவர்களுடைய அக்கௌண்ட் எல்லாம் எந்த அளவுக்கு விளைச்சல் இருந்தது, எந்த அளவுக்கு செலவாச்சு, எந்த அளவுக்கு மக்கள் சிறப்பாக இருக்கிறாங்க, அதெல்லாம் வந்து இங்கே வந்து பேசுவாங்களாம். அப்படிப்பட்ட புருடாவெல்லாம் இந்த சங் பரிவார் கும்பல்கள் விட்டுட்டு இருக்கிறாங்க. சரி, இப்போ இதில் என்ன சிக்கல்? ஏன் தமிழக அரசிற்கு எதிராகவும் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராகவும் இவர்கள் கொதித்தெழுந்து கொண்டிருக்கிறார்கள்? ஏற்கனவே இந்த மகாமக விழாவிற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிற போது அதுல வந்து ஒரு தற்காலிகமான பாலம் கட்டுறாங்க. அதற்கான முறையான அனுமதி எதுவும் இவங்க வாங்கல. அங்க இருக்கக்கூடிய கேரள சட்டத்தினுடைய அடிப்படையில் அனுமதி வாங்கணும். அங்க ஆறுகள் மணல்கள் எடுக்கிறது சம்பந்தமாக ஒரு சட்டம் இருக்கு, அது எதுவும் வாங்கல. இவங்க என்ன சொல்றாங்க, வாய்மொழியாக எங்களுக்கு எல்லாவற்றையும் அவர்கள் பேசிவிட்டார்கள், தந்து விட்டார்கள், அதனுடைய அடிப்படையில் தான் நாங்கள் வேலை செஞ்சுட்டு இருந்தோம். திடீர்னு வில்லேஜ் ஆஃபீஸர் வந்து ஒரு ஸ்டாப் மெமோ தாராரு, வேலையை நீங்கள் இங்கே செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஏன்னா இவர்கள் ஆற்றில் இருக்கக்கூடிய மணல் எல்லாம் அள்ளி எடுத்துட்டு இருக்கிறாங்க.
இந்த தற்காலிகமான பாலம் வந்து நிர்ணயிச்சிட்டு இருக்கிறாங்க. இதில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, ஒரு நாளைக்கு 50,000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் வருவாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. அப்போ 50,000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் வரும்போது இவன் இந்த பாலத்தில் நடந்து போகும்போது இந்த பாலம் உடைந்து விழுந்தாலோ ஏதாவது சிக்கல் ஏற்பட்டு மக்கள் விழுந்தாலோ அதற்கு யார் பொறுப்பு? இந்த வழக்கமாக இருக்கக்கூடிய நடைமுறைகளுக்கு ஒரு பாலம் அமைக்கிறோம் தற்காலிகமா அப்படின்னா சரி. ஆனால் தினமும் 50,000லேருந்து 1 லட்சம் வரைக்கும் பக்தர்கள் வரக்கூடிய இந்த நேரத்தில் இப்படி ஒரு பாலம் கட்டி கரூரில் விஜயனுடைய கூட்டத்திற்கு வந்து ஒரு அசம்பாவிதம் நடந்து 41 நபர்கள் இறந்து போனது போல கேரளத்தில் மலப்புரம் மாவட்டத்தில் ஒரு சம்பவம் நடந்தால் அதற்கு யார் பொறுப்பு? இஸ்லாமியர்கள் கூட்டத்தில் புகுந்து கத்தி வச்சு குத்திட்டாங்க, ஸ்ப்ரே அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு இதை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல. நம்ம பார்த்துட்டு இருக்கிறோமே, இவ்வளவு வீடியோ ஆதாரங்கள் இருந்த பிறகு இன்னைக்கும் பேசிட்டு இருக்கிறாங்க 41 பேர் இறப்பிற்கு காரணம் நாங்கள் அல்ல அப்படின்னு சொல்லி. அப்போ இப்படிப்பட்ட அசம்பாவிதங்களை தடுக்கிறதுக்காக அவங்க இப்படி ஒரு விஷயத்தை செய்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய கலெக்டரும் வில்லேஜ் ஆஃபீஸரும் இந்த ஏற்பாடுகளை செய்யக்கூடிய ஆட்கள் என்ன பண்றாங்க? குறிப்பாக ஆனந்தவனம் பாரதி சாமியார் என்ன பண்றாரு, பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி ஏத்துவாங்க. இந்த ஆனந்தவனம் சன்னியாசி தான் சொன்னாரு, சாமியார்கள் சொன்னா அடக்க ஒடுக்கமாக பவ்யமாக நடந்து வருபவர்கள் அல்ல, அவர்கள ஒரு பெரும் கூட்டத்தினர் ஆயுத பயிற்சி எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த இவர் தான் பேசினார். இப்ப என்ன சொல்றாரு, இந்த கலெக்டர் இடஒதுக்கீட்டினுடைய அடிப்படையில் பாஸ் ஆகி வந்த நபராக இருக்கும், அதனால தான் இதற்கு எதிராக இவர் தடை விதிச்சாரு, இல்லைன்னா பினராயி விஜயனுடைய அரசிற்கு ஆதரவாக செயல்படக்கூடிய அதிகாரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய வன்மத்தை எல்லாம் கொட்டி தீர்க்கிறார். எப்படின்னு பாருங்க. ஒரு மகாமகம் விழாவை எடுத்துக்கொண்டு இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசுவது, இஸ்லாமியர்கள் அப்படின்னு சொன்ன உடனே தான் எனக்கு நினைவு வருது, இங்கே வந்து திப்பு சுல்தான் மலபார் மாவட்டத்தை வந்து பிடிக்கும்போது, அன்னைக்கு மாவட்டம் இல்லை, மலபார் பகுதியை பிடிக்கும்போது அங்கே ஆயிரக்கணக்கான இந்துக்களை கொன்றொழித்தான். அந்த ஆத்மாக்கள் எல்லாம் சாந்தி கிடைக்காமல் அலைந்து கொண்டிருக்கிறது, இந்த மகாமகம் மூலமாக அந்த சாந்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கூட்டி சேர்க்கிறாங்க. அப்ப திட்டமிட்டு இங்கே இருக்கக்கூடிய பெரும்பான்மையான இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒரு வன்மத்தை கக்கக்கூடிய இந்த மகாமகத்தினுடைய பேர்னால ஒரு பிரச்சனையை உருவாக்கி அதை நாடு முழுவதும் எடுத்து கொண்டு செல்லக்கூடிய ஒரு வேலையை, பற்ற வைக்கக்கூடிய வேலையை இங்கு இருக்கக்கூடிய இந்து அமைப்புகள் பண்ணுது. சரி, இப்போ விஷயத்துக்கு வரும். நம்முடைய முதல்வருக்கு எதிராக இவங்க ஏன் வந்து பேசுகிறாங்கன்னு சொல்லி, இந்த பாரத ஆறு உருவாகி வாரது மேற்கு தொடர்ச்சி மலையிலேருந்து. இதில் பொள்ளாச்சிக்கு அருகில் இருக்கக்கூடிய காடாம்பாறை அப்படிங்கிற ஒரு வனப்பகுதி, அங்கே மலை இருக்குது. அந்த மலையிலேருந்து தான் உற்பத்தியாகி கேரளத்திற்கு இந்த ஆறு போகுது. அப்போ இவங்க என்ன திட்டமிடுறாங்க, தமிழகத்திலேருந்து இந்த மகாமகம் நடக்கக்கூடிய மலப்புரம் மாவட்டம் வரைக்கும் ஒரு தேர் யாத்திரை பண்ணணும், மகா தேர் யாத்திரை. இந்த ஆனந்தவனம் பாரதி சன்னியாசி பேசும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு 10 வாகனங்கள் போகும், அதுக்கிடையில் ஒரு 2 வாகனம் கூட போகும், அதனால என்ன பிரச்சனை அப்படின்னு பேசுகிறார். ஆனால் இதில் இவர்கள் என்ன திட்டமிட்டிருக்கிறான்னா, வழி எங்கும், அதாவது தமிழகத்திலேயே கோயம்புத்தூர் உட்பட பொள்ளாச்சி உட்பட இருக்கக்கூடிய அத்தனை இடங்கள்லையும் பஜனைகள் நடத்துவது, கீர்த்தனைகள் நடத்துவது, சத்சங்கம் நடத்துவது, இப்படிப்பட்ட செயல்பாடுகளில் ஈடுபடுவதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் வந்து பண்ணியிருக்காங்க. இதற்கு தான் மிகப்பெரிய ஆப்பாக தூக்கி தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வச்சிருக்கார். இங்கே எப்போ ஒரு வாய்ப்பு கிடைச்சா இங்கே இருக்கக்கூடிய மத ஒற்றுமையை குலைப்பதற்கு, பிளவாதத்தை உருவாக்குறதுக்கு ஒரு நெருப்பை பற்ற வைக்கலாம் அப்படின்னு சொல்லி சங் பரிவார் கும்பல்கள் வந்து துணிஞ்சிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் இப்படிப்பட்ட ஒரு ரத யாத்திரை போகும்போது அது மிகப்பெரிய சிக்கலையும் பின்விளைவுகளையும் உருவாக்கும். இது தெரியாதது அல்ல, ஒரு அரசியல் அறிவு கொண்ட எவருக்குமே இது தெரியும். வரலாற்றினுடைய பக்கங்களில் அத்வானி போன ரத யாத்திரை இன்னும் நமக்கு மறக்க முடியாதது. இந்தியாவினுடைய அமைதி சூழலை கெடுத்து எந்த அளவுக்கு குட்டிச்சுவராக இந்த நாட்டை ஆக்கியது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். இவர்கள் இப்போது இப்படிப்பட்ட ஒரு ரத யாத்திரையை ஏற்பாடு செய்கிறார்கள். இது பாஜக நேரடியாக இறங்காது, RSS நேரடியாக இறங்காது, இப்படிப்பட்ட சன்னியாசிகளை இறக்கிவிடும். சாந்தமாக பேசுவாங்க, ஒன்றுமே இல்லாத மாதிரி பேசுவாங்க. அந்த ஆயுதங்கள் பயிற்சி அப்படிங்கிறத கூட ஆயுத பயிற்சி எடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு மென்மையான குரலில் தான் அவர்கள் வந்து பேசுவாங்க. அப்படிப்பட்ட வன்முறையாளர்கள் இவர்கள். அவர்கள்ட்ட எல்லா தில்லாலங்கடி வேலையும் இருக்கிறது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், 2028 மெயின் மகாமகம் அங்கே நடக்க இருக்கிறது மலப்புரம் மாவட்டத்தில். அதற்கு ஒரு சாம்பிளான ஒரு நிகழ்ச்சியாகத்தான் இத்தனை நாள் அங்கே வந்து நடத்துகிறாங்க. அப்போ இதற்கே இதுலேருந்தே இவர்கள் இந்த ஒரு பாஜகவுக்கு ஆதரவான இல்லைன்னா அங்கே இருக்கக்கூடிய சமூக ஒழுங்குகளை கெடுக்கக்கூடிய ஒரு சிக்கலை உருவாக்குவாங்க. இப்போ தமிழகத்தில் என்ன பண்ணுறாங்க அவங்க சங் பரிவார் கும்பல்கள், இங்கே இருக்கக்கூடிய ஜாதி அமைப்புகளை கையில் எடுத்து அவர்களை பிரித்தாளக்கூடிய வேலையை மிகச்சிறப்பாக வந்து செய்கிறாங்க. ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒரு தலைவனை தங்களுடைய ஆர்எஸ்எஸ்லேயோ பாஜகவிலேயோ எடுத்து அவனுக்கு ஒரு தூபம் போட்டு அவனுடைய ஒரு செல்வாக்கு மிகவும் இருப்பதாக காட்டிக்கொண்டு இங்கே பிளவுவாத அரசியலை இங்கே உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ஜாதி கூர்மையை, ஒரு ஜாதி ஓர்மையை மறுபடியும் மறுபடியும் எழுப்பி கொண்டு வந்து இங்கே பிளவுவாதத்தை உண்டாக்கிட்டு இருக்காங்கல்ல. இப்போ கேரளத்தில் இந்த மகாமகத்தினுடைய பின்னணியில் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், அங்கே இருக்கக்கூடிய எல்லா ஜாதி அமைப்புகளையும் எடுத்து சமூகங்களை கையில் எடுத்து உங்களுடைய அந்த வழிபாட்டு முறைகள் இருக்குல்ல, அதை இங்கே கொண்டு வாங்க. இங்கே கொண்டு வந்து நீங்கள் ஒரு நாளைக்கு இங்கே வந்து இந்த பஜனையோ கீர்த்தனையோ ஏதாவது பாடிட்டு நீங்கள் போங்க, இப்படி ஒருங்கிணைக்கிறாங்க. எவ்வளவு தந்திரபூர்வமாக இந்த வேலைகளை எல்லாம் இவர்கள் செஞ்சிட்ருக்கிறாங்க அப்படிங்கிறத நமக்கு பார்க்க முடியும். இன்னும் சொல்கிறாங்க, இந்த மகாமகம் நடத்துறதுனால நாட்டில் எவ்வளவு முன்னேற்றம். ஏற்கனவே உத்தரப்பிரதேசத்தில் நடத்தின இந்த மகாமக கும்பமேளா மூலமாக ஜிஎஸ்டி எல்லாம் ஒரு 4% ஒசந்து போச்சு. அங்கே இருக்கக்கூடிய சாதாரண வியாபாரிகள்லாம் லட்சக்கணக்கில் சம்பாதிச்சிட்டாங்க. நாடுக்கு எவ்வளவு ஒரு உயர்வு வந்துட்டு. அப்போது நமக்கு ஒவ்வொரு மாநிலத்திலையும் வருஷா வருஷம் ஒரு 2-3 கும்பமேளா நடத்தினா போதும், இங்கே இருக்கக்கூடிய அரசியல் என்ன நடக்கு, இங்கே இருக்கக்கூடிய பாரம்பரியமாக இருக்கக்கூடிய இந்தியாவினுடைய சொத்துக்களை, மக்களுடைய சொத்துக்களை அதானிக்கும் அம்பானிக்கும் எழுதக்கூடிய வேலையை வந்து சூப்பராக வந்து பண்ணிட்டு இருக்கலாம். ஒரு பக்கம் மகாமகம், இன்னொரு பக்கம் இங்கே இருக்கக்கூடிய சொத்துக்களை வளங்களை சுரண்டி கொளுத்து தின்னக்கூடிய வேலையை இங்கே இருக்கக்கூடிய பெருமுதலாளிகள் வந்து பண்ணுவாங்க. மோடிக்கு வேறு வேலை இல்லை. அவர் நாடு நாடாக சுற்றிட்டு இருந்தார். இப்போ நாடுக்கு சுற்ற வேண்டிய வேலை இல்லை. இவர் இந்த மாதிரியான மகாமகங்களில் வந்து கலந்து கொள்ளலாம். கேரளத்தில் இப்போ நடந்த இந்த மகாமகத்தை துவங்கி வச்சதே கேரள கவர்னர் தான். அந்த அளவுக்கு நாடு மிகவும் சீரழிந்து நாசமாக போய்கொண்டிருக்கிறது. பார்ப்போம் வரக்கூடிய நாட்களில் என்ன நடக்கு அப்படிங்கிறது. இன்னொரு காணொலி சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.